எப்படியோ சாகத்தான் போறா என்று சொல்ல ஸ்டீபன் டாக்டர் இல்லை, கயல் நம்ம ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிற பொண்ணு, கயலை எப்படியோ காப்பாற்ற வேணும் என்று சொல்கிறாரு. சரி, உங்களுக்காக ஒரு 1 hour பார்ப்பேன், அதுக்கு மேலே டைம் கொடுக்க மாட்டேன் என்று கௌதம் டாக்டர் சொல்கிறாரு. சுப்பிரமணி பணம் எந்த வழியாலையும் வந்தால் அதை தடுக்கிறாரு. ஆனால் எந்த வழியில் தடுத்தாலும் ஆனந்த் எப்படியோ பணத்தை கட்டி நான் கயலை காப்பாற்றுவேன் என்று சொல்கிறாரு. கயலுக்காக பல நண்பர்கள் உதவி செய்கிறாங்க. எழில் வர இல்லைண்டா கூட நம்ம ஆனந்த் கயலை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை கயலை வேற ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்ல போனாலும் நல்லது தாங்க. ஏனென்றால் எந்த நேரமும் இந்த கௌதம்கிட்ட இருந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும் என்று எல்லோரும் நல்ல எண்ணம் இருக்கும்டா. அந்த ஆஸ்பத்திரியில் இருந்து வேற வைத்தியசாலைக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம ஆனந்தி கயல் நல்லபடியாக சுகமாக வேணும் என்கிறதுக்காகத்தான் அவளுக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்க என்று நம்ம ஆனந்தி இப்பவும் நம்பிட்டு இருக்காங்க. விக்னேஷ் தேவிக்கு எதிராக விக்னேஷை தேவிக்கு எதிராக மாற்ற வேண்டும் என்பதற்காக நம்ம செங்குட்டுவன் பார்த்தீங்களா, போனதும் டைவர்ஸ் பேப்பரில் உடனடியாக சைன் போட்டுட்டான். நீங்கள் தான் தேவியை நினைச்சிட்டு இருக்கீங்க என்று விக்னேஷின் மனதை மாற்ற செங்குட்டுவனும் விக்னேஷின் குடும்பத்தினரும் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் விக்னேஷோ நான் இந்த ஆளை முகத்தில் முழிக்கக்கூட விரும்பல என்று சொல்லி செங்குட்டுவனை விரட்டி வெளியே போ என்று சொல்கிறாரு. எப்படியோ உமாவை இந்த வீட்டுக்கு கொண்டு வரணும் என்று சொல்லி வேதவள்ளி குடும்பத்தினரும் முயற்சி செய்கிறாங்க. இத்தனைக்கும் நெற்றியடியாக நம்ம கயல் சுகமாக வெளியே வந்தாங்க என்றா இருக்கி இவங்களுக்கு. சரி, கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதை இப்படி செல்லுதுங்க. சரி, சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. சரி, மீண்டும் சந்திப்போம்.